ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் knee pain. பொதுவாக முழங்காலில் தேய்மானமாகும் பொழுது நமக்கு ஒரு வலி வர ஆரம்பிக்கும். இல்லைன்னா லிகமெண்ட்ஸில், அதாவது முழங்காலை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற லிகமெண்ட்ஸில் நீர் கோர்க்கும் பொழுது நமக்கு வலி வர ஆரம்பிக்கும். பொதுவாக நீ ஜாயிண்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து முழங்காலோட அமைப்பு. இப்போது மேலே ஒரு எலும்பு, கீழே எலும்பு இருக்குது. ப்ளஸ் வந்து இது சிப்பி எலும்பு. இந்த சிப்பி எலும்பு இந்த மாதிரி இருக்குது. இந்த சிப்பி எலும்பு இப்படி நம்ம செய்யும் பொழுது, அதாவது முழங்கால காலை மடக்கி நீட்டும் பொழுது இந்த இடத்துல உரசுறதுனால தான், முழங்கால மடக்கி நீட்டும் பொழுது உரசுறதுனால தான் வந்து தேய்மானம் ஆரம்பிக்குது. முதல்ல ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். சின்ன வயசில் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இப்படி தான் ஆரம்பிக்குது. போக போக என்ன ஆகும்னா தேய்மானம் அதிகமாகி இங்கே கீழே இருக்கிற லிகமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப தேய்மானமாக ஆரம்பித்து அதனால் தேய்மானம் அதிகமாகி முழங்கால் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது. சில நேரங்களில் இந்த லிகமெண்ட்ஸில், அதாவது இங்கே இருக்கிற லிகமெண்ட்டு, இந்த லிகமெண்ட்டு,